Hello friends, welcome to our channel. So நம்ம இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு லேண்டை நீங்கள் வாங்குறீங்க, விற்கிறீங்க, எதுவாக இருந்தாலுமே ஸோ அந்த லேண்டுக்கு ரெண்டு வேல்யூ சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு வேல்யூ வந்து guideline value அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயத்த வந்து மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. guideline value அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் இந்த இடத்தோட மதிப்பு மினிமம் இவ்வளோ கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்றதுக்கு பேர் தான் guideline value அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே மார்க்கெட் வேல்யூங்கிறது அந்த டைம் இப்போ நீங்க வந்து நிலம் அந்த காலத்துல இவ்வளோ இடத்து இந்த இடம் இவ்வளோத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் வேல்யூ நம்ம நிர்ணயம் பண்றோம்ல, ஸோ அதை தான் மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ரெண்டும் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, guideline value வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பத்திரம் முடிக்க போறீங்கன்னா அது ரிலேட்டடாக டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணுறதுக்கும், டேக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பே பண்ணுறதுக்கும், ஸோ கவர்மெண்ட் மூலமாக வச்சிருக்கிற மினிமம் அப்படிங்கிறதுனால அது வந்து guideline value ன்னு சொல்லிட்டு அது ஒன்று தனியாக வச்சுருக்காங்க. மார்க்கெட் வேல்யூங்கிறது இப்போ நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்களுக்கும், அதாவது பையருக்கும் செல்லருக்கும் நடுவில் நீங்கள் ரெண்டு பேரும் நெகோஷியேட் பண்ணி, அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் பேரம் பேசி ஒரு வேல்யூ முடிவு பண்ணுவீங்களா, அதை தான் மார்க்கெட் வேல்யூன்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ மார்க்கெட் வேல்யூ நீங்கள் நிர்ணயம் பண்ணுறது தான். அது வந்து கம்மியாகிறதும் கூட வர்றதும் உங்களோட பேச்சு திறமை. ஆனால் guideline value அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, அந்த guideline value வை எப்படி ஆன்லைன்ல செக் பண்றது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு கூகுளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TN ரெஜினெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு வெப்சைட் வரும். ஸோ இந்த வெப்சைட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற லிங்க் வந்து நீங்க கிளிக் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆறாவது இடத்துல வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்த நீங்க கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்றீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கீழே வந்து ஒரு 4 இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இடத்தோட வேல்யூ வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிதானே. வருஷம் வருஷம் கூடும், 1-2 நேரம் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த இடத்தோட மதிப்புங்கிறது கூடிக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுமே அந்த இடத்தோட மதிப்பு 2007ல இருந்து 2012 எவ்வளோ இருந்துச்சு, 2023ல இருந்து 2024க்குள்ள எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2024, அதாவது ஜூலை 1ஆம் தேதிக்கு அப்புறம் இதுதான் guideline value அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ அந்த இடத்துல நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அகெயின் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க மூணு விதமா உங்களோட நிலத்தோட மதிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்க எந்த தெரு, உங்க கிராமத்துல நீங்க எந்த தெரு அப்படிங்கறத வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா புல எண் அப்படின்னா சர்வே நம்பர், உங்க சர்வே நம்பர் கொடுத்து நீங்க தெரிஞ்சுக்கிறது தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு, உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இல்லைன்னா கூட்டு மதிப்பு வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் எந்த மெத்தட் மூலமா காமிக்க போறேன் அப்படின்னா சர்வே நம்பர் மூலமா காமிக்க போறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், கரெக்டான வேல்யூ சொல்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஸோ புலையன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அடுத்தது நிலத்தின் வகைப்பாடு வாரியா அப்படின்னு கேட்டிருக்கா. அது இல்லாம ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா சர்வே நம்பர் மூலமா தான் நான் செக் பண்ண போறேன். ஸோ இதுலயும் ரெண்டாவது ஆப்ஷன், இதுலயும் ரெண்டாவது ஆப்ஷன், இது ரெண்டையும் கொடுத்துட்டு நீங்க எந்த மண்டலம், எந்த பதிவு கிராமம், எந்த சார் பதிவாளர் அலுவலகம், அதுக்கு அடுத்தது எந்த புலையன். சப்போஸ் உங்களுக்கு புலையன் தெரியல அப்படின்னா ஈசி இருக்குல்ல, அதாவது என்கியூபர் சர்டிபிகேட், வில்லங்கச்சான்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வில்லங்கச்சான்றை நீங்க கரெக்டா டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அதுல புலையன்னும் இருக்கும், மார்க்கெட் வேல்யூ, அதாவது நீங்க சேல் பண்றப்போ உள்ள மார்க்கெட் வேல்யூ இருக்கும், இப்போ உள்ள மார்க்கெட் வேல்யூ இருக்காது. ஸோ அதை பார்த்து உங்களோட சர்வே நம்பர் நீங்க கொஞ்சம் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி ஈஸி டவுன்லோட் பண்றது அப்படிங்கிறதுமே ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்கையும் நான் ஐ கார்ட்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்க, பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாமே நம்ம ஃபில் பண்ணிட்டு இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேடுக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுடைய ஜோன் என்ன எல்லாமே நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இப்போ உங்களோட சர்வே நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 756/22 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னா உங்களால் இந்த இடத்துல நீங்கள் சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணுவீங்கல்ல, ஸோ அப்போ அந்த டைம் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா 756 அப்படிங்கிறது மட்டும் தான் என்ட்ரு பண்ண முடியும். அந்த பார் அப்படிங்கிறதுலாம் என்ட்ரு பண்ண முடியாது. அந்த 756 நம்பர்ல என்னென்ன லேண்ட்ஸ் இருக்கோ ஸோ அது எல்லாமே உங்களுக்கு லிஸ்ட் ஆகும். ஸோ இதுல உங்களோட சர்வே நம்பர் படி உங்களோட லேண்ட் எது அப்படிங்கிறத பார்த்து நீங்க கிளிக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பேஜ் இருக்கு. பட் நமக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் தான் காமிக்கும். ஸோ மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இல்லைன்னா லாஸ்ட் அப்படிங்கிற ஒரு பேஜ் இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் எந்த பேஜுக்கு நீங்கள் போய் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து பார்க்கணும்னா பார்த்துக்கலாம். இப்போ 756 9 இருக்குன்னா 9. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் என்னோட லேண்டோட டீட்டெயில்ஸை நான் கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சப்போஸ் இப்போ 756/2 அப்படின்னா அந்த லேண்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ போகுது அப்படின்னா 102 ரூபா போகுது. இதே இது ஒரு ஸ்கொயர் மீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1100 ரூபா போகுது. என்னைக்குள்ள வேல்யூ அப்படின்னா 2024க்குள்ள வேல்யூ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க அந்த சர்வே நம்பர் இருக்கு பாத்தீங்களா, அதை கிளிக் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகும்.
ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா PWD rates அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாக இன்னொரு டேப் ஓப்பன் ஆகும். அதே நேரம் click here to calculate values அப்படின்ற கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டேப் ஓப்பன் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு ரெண்டையுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ என்ன ரீசனுக்காக ரெண்டு தனித்தனியாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நார்மல் கால்குலேட் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன காரணத்துக்காக இந்த வேல்யூ நீங்கள் தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேல் ரீசனா இல்லைனா கிஃப்ட் ரீசனா. கிஃப்ட் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தானமாக கொடுப்பாங்கல்ல. ஸோ இப்போ ஒரு அப்பா வந்து தன்னோட பையனுக்கு எந்த காசும் வாங்காமல் ஒரு பத்திரம் எழுதி கொடுத்தாலும் அது வந்து கிஃப்ட், அதாவது தானம் அப்படிங்கிற இதில் தான் வரும். ஸோ அந்த மாதிரி ரீசனா இல்லை எக்ஸ்சேஞ்சா செட்டில்மெண்ட்டுக்காக கொடுக்குறீங்களா, என்ன ரீசன் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரேட்ஸ் கால்குலேட் பண்ணுவாங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எப்படிப்பட்ட ப்ராப்பர்ட்டி, ஸோ விவசாய நிலமா இல்லைன்னா ஒரு நார்மல் நிலமா, அதில் பிளாட்ஸ் பில்டிங் இருக்கா, இல்லைன்னா ஃப்ளாட்டா, இல்லைன்னா என்ன மாதிரி இது ஒரு பாதையா, ஸோ என்ன மாதிரியான நிலம் இது அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட் இதில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா சப்போஸ் இப்போ நான் வந்து பிளாட் அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு யூனிட் ஓப்பன் ஆகும். ஸ்கொயர் மீட்டரில் கொடுக்குறீங்களா, ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுக்குறீங்களா. அடுத்தது உங்களுடைய ஏரியா எவ்வளோ, அந்த நிலத்தோட ஏரியா எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அதுக்கான வேல்யூ அப்படிங்கிறது கால்குலேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நான் கால்குலேட் ஃபீ அப்படின்னு கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2% வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொடுக்குறாங்க, 7% வந்து ஸ்டாம்ப் டியூட்டி போடுறாங்க. எதில் அப்படின்னா உங்களோட guideline value மேலே. ஸோ நான் வந்து கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு கொடுத்தா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 102 ரூபா guideline value. சரியா? ஸோ அப்போ கால்குலேட்டட் ஸ்டாம்ப் டியூட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 11,424 ரூபாவும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3270 ரூபாவும் வருது. ஸோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா PWD rates அப்படின்னு இருந்துச்சுல, அதை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதில் பில்டிங் இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு பில்டிங் இருக்கு, ஸோ அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத அவங்க ஒரு PWD rates வச்சு நமக்கு செக் பண்ணி கொடுப்பாங்க. ஏசி இருக்கா இல்லையா, நீங்கள் வச்சிருக்கிற வீடு வந்து RCCயா இல்லைன்னா மண் வீடா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய guideline value அப்படிங்கிறத செக் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் ஃபைனலா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ உங்களோட லேண்டோடைய டீட்டெயில்ஸ் வந்து சார் பதிவாளர் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்கல்ல, ஸோ அந்த டைம் உங்களுக்கு ஒரு கொஞ்சோண்டு, அதாவது ஒரு 1 or 2% வந்து கொஞ்சம் அமௌண்ட் மாறுற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப மாறாது. இந்த மாதிரி தான் உங்களுடைய லேண்டோட guideline value அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து 1600 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு போட்டிருந்தேன். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 102 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்னோட லேண்டோட வேல்யூ நான் ஈஸியாக கால்குலேட் பண்ணி காமிக்கிறேன்.
ஸோ இப்போ லேண்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட் 102 ரூபா அப்படின்னா 1,63,200 ரூபா இன்னைக்குள்ள வேல்யூ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மினிமம் வேல்யூ, நான் தெளிவாக சொல்லிடுறேன், மினிமம் இதோட வேல்யூ இவ்வளோ. ஸோ இந்த மாதிரி உங்களோட லேண்ட் டீடைல்ஸை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு வேற எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இது ரிலேட்டடாக வேற எதுவும் வீடியோஸ் வேணும்னாலுமே அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.